இந்த படத்தில் இருக்கவங்க எல்லாருமே என்னை ரொம்ப நம்பினாங்க. அவங்க வாழ்க்கையை என்கிட்ட கொடுத்தாங்க. அது துருவா இருக்கட்டும், நிவாசா இருக்கட்டும், எழிலா இருக்கட்டும், சக்தியாக இருக்கட்டும், என்னோட ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், என்னோட நடிகர்கள் ரஜிஷாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பொதுவாக என்ன அப்படின்னா எனக்கு பெரிய ப்ரெஷர் இந்த படத்தை எப்படி எடுக்க போகிறோம், ஸ்கிரிப்ட் எப்படி அப்படிலாம் பயமே எனக்கு இல்லை. ஒருத்தர் பிளாங்காக நம்பி ஒரு டேரக்டரை நம்பி நம்ம ஒப்படைக்கணும் வர்றாங்கல்ல, இது வந்து ஸ்பாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதோ முக்கியமான வெற்றி படத்தை நடிச்சிட்டு இருக்கோம்னா டெய்லி ஸ்பாட்டில் எல்லா ஃபேஸ்லையும் அது இருக்கும். அதை பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்கும். இந்த ப்ரொடியூசரை பார்க்கும்போது கூட பயம் வராது, என்னோட நடிகர்களை பார்க்கும்போது பயமாக இருக்கும். அவங்க உறுதியாக நம்புவாங்க அந்த படம் நல்ல படம், அந்த படம் ஹிட்டு அப்படின்னு நினச்சிட்டு ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்லேருந்து நம்பிக்கிட்டு நம்ம கூடவே சுற்றிட்டு இருப்பாங்க. நமக்கு தான் தெரியும், டே இது எவ்வளோ கஷ்டம், இது நல்லா வந்தால் தாண்டா அந்த படம் நல்லா வரும், நீ நம்புறதுனால படம் நல்லா வந்துடாது, நீ நம்பி உழைச்சாதான் நல்லா வரும்னு சொல்லி நிறைய சண்டை போட்டு தான் வேலைகள்லாம் வாங்கியிருக்கோம். அது முக்கியமாக சொல்லணும்னா துருவோட முதல்ல இருந்து அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா துருவ் வந்து ஒன்றே ஒன்று தான் சொன்ன துருவிட்ட, துருவ் நான் அந்த படத்தை பண்ணக்கூடாது, அப்படி இந்த படம் வந்து இந்த கதையை பண்ணக்கூடாதுன்னு நான் முடிவாக இருந்தேன். ஃபஸ்ட்டு ரஞ்சித் நாடு கூட சொன்னேன் நான், இந்த படம் பண்ண வேண்டாம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. நிறைய உழைப்பை கேட்கும் போல இருக்குது, கூட இருக்கிறவங்களாம் நம்ம எப்படி வேலை வாங்க போகணும்னு தெரில. சாதாரணமாக ஒரு சினிமா எடுக்கும்போது நம்மளோட பெர்ஃபார்மன்ஸுக்காகவும் நம்மகிட்ட இருக்க அரசியலுக்காகவும் அவங்ககிட்ட புரிய வச்சு அவங்ககிட்ட வேலை வாங்குறது சிக்கலாக தான் இருக்குது. பட் இது உடல் உழைப்பு கேட்குற படமாக இருக்குது. இந்த உடல் உழைப்பு கேட்குற படத்தில் நான் வந்து என்னோட எமோஷ்னல், என்னோட பொலிட்டிக்கல், இதுக்குள்ளே என்னோட விஷுவல்ஸ், இதை தாண்டி ஒரு கொடூரமான உழைப்பும் தேவைப்படுது. இது எப்படி நான் ஆர்டிஸ்ட்டை கன்வே பண்ணி வாங்குறது, இதுக்கான கால அளவுலாம் செட் ஆகுமா, இடையில ஏதாவது கான்ஃப்ளிக்ட் வந்துட்டா ஒருத்தரோட வாழ்க்கைக்கு எடுத்த மாதிரி ஆயிடுமே அப்படிங்கிற பயம்லாம் இருந்துச்சு எனக்கு. அப்போ ரஞ்சித் அண்ணா சொன்னாரு, இதை பண்றா இருந்தா முடியும், பண்ணு பண்ணுன்னு சொன்னாரு. அப்போ துருவத்தை நான் சந்திச்சு சொன்னேன், இந்த மாதிரி நம்ம பண்ணலாம், பட் ஆனால் ஒரே விஷயம் தான், முழுசா நீங்கள் நம்பணும், மாரி செல்வராஜ் அப்படிங்கிற ஒருத்தனை நீங்கள் நம்பணும். அவன் வந்து வாக்கை காப்பாற்றுவான், நம்ம என்ன நினச்சி போகிறோமோ அதை முழுசாக நமக்கு அதை கொடுப்பான்னு நீங்கள் நம்பணும். ஃபைனலி அந்த ரிசல்ட் நான் சொல்லவே மாட்டேன், அந்த ரிசல்ட் நான் சொல்லவே முடியாது, அதை ஆடியன்ஸ் தான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன். அதை நம்புனா நீங்கள் வரலாம், இல்லைன்னா அந்த படம் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். 2.5 வருஷம் அதுக்காக நம்பி உட்காந்துருந்தாப்புல. அந்த நம்பிக்கை தான் இந்த படத்தோட ட்ராவல். அந்த நம்பிக்கை இல்லைன்னா அந்த படம் தொடங்கப்பட்டே இருக்காது. ஒரு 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 ஆர்டிஸ்ட் வந்து ஒரு ஹீரோவை முழுசாக நம்பும் போது அது என்ன மேஜிக் நடக்கும் அப்படிங்கிறத நான் அந்த படத்தோட வெற்றியின் மூலமாக உணர்றேன். இந்த படம் முழுக்க முழுக்க என்னை எல்லாரும் நம்பினதுக்கப்புறம் இந்த படத்தோட அவுட்புட்டு, இந்த படத்தோட மாரி செல்வராஜோட சினிமாவில் இது கொஞ்சம் பெஸ்ட்டு, இது பெஸ்ட்டாக இருக்குது, அவரோட ஃபிலிம் லாங்குவேஜ் மாறி இருக்குது, அவரோட விஷுவல் சென்ஸு அப்படி இப்படின்னு ஒரே இடத்து இது எல்லா பாராட்டுக்கும் ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு நான் யோசித்தேன் அப்படின்னா, எனக்கே வந்து அப்படியா அப்படியா அப்படின்னு யோசிக்கும் போது ஒரே ஒரு காரணம், என்கிட்ட இருக்க எல்லாரும் என்னை நம்பினாங்க. முழுக்க முழுக்க என்னோட வார்த்தையை மட்டுமே அவங்க கேட்டு அதாவது ஜட்ஜ்மெண்ட், அதாவது முடிவெடுக்கிற இடம் எனக்கு கொடுத்தாங்க.
அது என்ன அப்படின்னா, ஒருத்தன் முழுசாக நம்பும்போது நமக்கு வந்து அவங்கள இன்னும் திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கணும், அவங்களுக்கு நம்ம நம்புறாங்க அப்படிங்கிறதுக்காக இறங்கி வேலை பார்த்தது அந்த படம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற நிறைய கிராமங்கள்லேருந்து கபடி பசங்க வந்தாங்க. நிறைய பேர் நடித்தாங்க, நிறைய பேர் ராத்திரி பகலாக என் கூட ட்ராவல் ஆனாங்க. அத்தனை பேர்த்துக்குமே நன்றி. ஏன்னா இது அத்தனையும் செட் பண்ணது கணேசனன் தான். இந்த படம் நடக்கிறதுக்கான காரணத்தில் நான் வந்து முழுசாக நம்புனது கணேசன் இருக்காருன்னு சொல்லிட்டு தான். கணேசனை வந்து முழுசாக இந்த பசங்களை செட் பண்ணி அவங்கள நம்பி அவங்களுக்கு கிரவுண்ட் செட் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து கொடுத்து துருவ் வந்து அவங்களோட உழைப்பையும் அவங்களோட முழிப்பையும் பார்த்துட்டு தான் துருவுக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ பசங்க இப்படி இவ்வளோ வேகமாக வேலை செய்கிறானுங்க, விடிய விடிய முழிக்கிறானுங்க, கபடி விளையாடுறானுங்க, காலையில் சாதாரணமாக டயட்டுக்குள்ள சுற்றிட்டு இருக்கானுங்க, மறுபடியும் எடுபடி வேலையெல்லாம் பார்க்குறானுங்க, திருப்பி இப்போ கூப்பிட்டா ஸ்பாட்டில் போய் கபடி விளையாடுறானுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் துருவுக்கு உழைப்பினோட ருசி தட்டி தட்டி இவ்வளோ உழைப்புல இவ்வளோ ருசி இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவன் பயங்கரமாக உழைக்க ஆரம்பித்தான். அந்த உழைப்போட வெற்றி தான் இந்த படத்துக்கோட மிகப்பெரிய பலமாக இருந்துச்சு. அவன் துருவுக்கு உழைப்போட ருசியை சொல்லிக் கொடுத்த எங்கள் ஊர் மக்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ஏன்னா நான் சொல்லிக் கொடுத்தது அவனுக்கு ஆக்டிங், நான் சொல்லிக் கொடுத்தது அவனுக்கு வந்து என்ன சொல்றது, நான் சொல்லிக் கொடுத்தது எல்லாமே சினிமாவை, இந்த ஒரு சினிமாவுக்கு நீ தயாராகணும்னா அவனோட மனசை எப்படி அவனோட மனசை பக்குவப்படுத்தினேன். ஆனால் அதுக்கு ஒரு ருசி நாக்கில் நான் தடவவே இல்லை. அதை தடவுனது ஃபுல்லாக என் ஊருக்காரங்க தான். சுற்றி எல்லாரும் டெய்லி உட்காந்து உட்காந்து அவனுக்கு தடவி விட்டுட்டே இருந்தாங்க. அவனும் நாக்கை சொட்டாங்கி போட்டு என்னை வந்துக்கிட்டே இருப்பான், சார் நான் அது பண்ணுறேன் சார், இது பண்ணுறேன் சார்னு சொல்லி அந்த அவனுக்கு பெரிய பலத்தை கொடுத்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க எல்லா கிராமத்து எல்லா கபடி பிளேயருக்கும் நன்றி. அதுக்கப்புறம் state players, kabaddi players and Prapanchan team, நிறைய நேஷ்னல் பிளேயர்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இவங்க எல்லாருமே என்னைய தெரியாத நேஷ்னல் கபடி பிளேயர் கூட ஸ்பாட்டில் இவன் தான் டைரக்டர், இவன் வேலை பார்க்குறான், இவன் ஒரு டைப்பாக தான் அலையிறான்னு சொல்லி என்னை நம்பி வெயிலில் கிரவுண்டில் விளாண்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்து, ஏன்னா அவங்களாம் மேட்டில் ஆடுறவங்க, அவங்க வந்து வெறும் தரையில் விளையாண்டு பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே நன்றி. இந்த படத்தோட வெற்றியில் உங்கள் கண்ணுக்கு தெரியாத, உங்கள் கண்ணுக்கு தென்படாத எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேர் உழைப்பு சொல்லி மாளாது. ஏன்னா எல்லாரும் சொல்கிறோம், நீங்கள் உங்களுக்கு துருவோட உழைப்பு தெரியும், என்னோட உழைப்பு தெரியும், எங்கள் டீமோட உழைப்பு தெரியும். ஆனால் இது அத்தனையும் தாண்டி பெரிய உழைப்பை போட்டது கண்ணுக்கு தெரியாத நிறைய இளைஞர்கள் தான். நிறைய பேர் இதில் வேலை செஞ்சுருக்காங்க, ராத்திரி பகலாக வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க அத்தனை பேர்த்துக்கும் எங்கள் டீம் சார்பாகவும் ரஞ்சித் அண்ணன் சார்பாகவும் நீலம் ஸ்டுடியோஸ் சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன். மொத்தமாக என் நடிகர் நன்றி சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஹரிதா, நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே மாரி செல்வராஜ், அழகம்பெருமாள் சார் வந்து எப்படி சொல்கிறது, தம்பி ஒரு மெசேஜ் அனுப்புவார் தம்பின்னு சொல்லி, சார் வாங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட் வாங்க சார், அவ்வளோதான். அப்படி தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆகும். இனி ரொம்ப நம்பக்கூடிய ஒரு ஆள். அவரும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணி கொடுத்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. அழகுமார் சாருக்கு நன்றி. இன்னொரு டீம் சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. நடிகர்கள் எல்லாரும் சொல்லிட்டுன்னு நினைக்கிறேன். யாராவது மிஸ் பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சாண்டி மாஸ்டரா நடிகர் லிஸ்ட்டில் வராரு.
சாண்டி மாஸ்டர் இந்த படத்தில் என்ன சொல்கிறது, ப்ரொமோஷனுக்கு மட்டும் நான் கபடி எடுத்து டான்ஸ் எடுத்தோம். அதை போட்டு துருவ போட்டு வளைச்சி வளைச்சி ஆட வச்சார். அவன் கபடியே பரவாயில்ல இதுக்கு அப்படின்னு சென்ஸுக்கு போயிட்டான். ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சுன்னு சொன்னால் ப்ரொமோஷன் ஷூட்டிங் தான் நாங்கள் அதிகமாக பண்ணோம். ஆனால் அந்த பாட்டெலாம் அந்த விஷுவல்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு, ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற சந்தோஷம். சாண்டி மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்னை ரொம்ப நம்புவார், அந்த விஷுவல்ஸ் கொண்டு வந்தார், ரொம்ப நன்றி. கடைசி என்னோடய டீம் நிவாஸ் பிரசன்னா, வெள்ளை ஓனாய். ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருந்தாப்புல தலைவர் என்னை பார்க்க திருநெல்வேலிக்கு. ஏன்னா அவருக்கும் திருநெல்வேலி தான், அதாவது அவருக்கு திருநெல்வேலி தான், எனக்கும் திருநெல்வேலி தான். ஆனால் எப்படி தான் வந்தார் அவர்? அவர் வந்து நான் என்னமோ ஜம்மு காஷ்மீரில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அவர் வந்து அந்த புதுசாக அந்த ஊருக்கு வந்திருக்க மாதிரி வந்து உட்காந்துருந்தார். அப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் எங்கே போயிட்டு வந்த காலையிலேருந்து அப்படின்னு கேட்டேன். காலையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியா, இந்த 3 ஊரில் இருக்க கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு நைட்டு ஸ்பாட்டுக்கு வந்தாப்புல. என் லைஃப்லேயே இப்படி இந்த வயசில் என் கூட பழகிய ஆள்கிட்ட இவ்வளோ கோயிலுக்கு போன ஒருத்தர் நான் பார்த்ததே கிடையாது. அப்போ தான் சின்னதாக டவுட் வந்துச்சு எனக்கு, இது சாத்தியமாகுமா, இவ்வளோ சாமி கும்பிட்டு வந்துருக்காப்புலையே அப்படின்னு சொல்லி. அப்போ நான் கேட்டேன், சார் உங்களுக்கு தான் சார் வேண்டிட்டு வந்தேன்னு சொன்னாப்புல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட் நாள் ஒரு ஸ்டூடியோவுக்கு போனேன். இல்லை நிவாஸை பற்றி ஒரு விஷுவல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட் நாள் ஸ்டூடியோவுக்கு போனால் நல்லா கம்ம கம்மன்னு என்ன சொல்கிறது, தெய்வீகமாக இருந்துச்சு அந்த இடம். ரொம்ப அமைதியாக ஆரம்பிக்கலாமா சார்னு சொல்லி ஆரம்பிச்சு, நம்ம பழைய சினிமாலாம் பார்ப்போம்ல, லைட்டாக ஹார்மோனியத்தை டச் பண்ணுவாங்கல்ல மியூசிக் டைரக்டர்ஸு, டிங் டிங் அப்படி தான் அந்த பாட்டுகளை ஆரம்பித்தோம். இப்போ டிங் சொல்லி அவன் எப்போ படத்தை முடிக்கிறதுன்னு சொல்லி, ஏன்னா அவனுக்கு எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்னு தெரில. அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட ஜாலியாக பேச ஆரம்பித்தேன். அவனோட காதல் கதையை கேட்க அவனோட எப்படி பழகுதுன்னு தெரியல, அவனோட காதல் கதைகள், அவனோட ஊர் கதைகள்லாம் கேட்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சிச்சு, அந்த ஆள் ஜாலியான ஆள் தான் போல், நாம தான் சீரியஸாக நினச்சிட்டோம்னு சொல்லி என்னை ஜாலியாக பேச ஆரம்பித்து பழக ஆரம்பித்து, அதுக்கப்புறம் சண்டைலாம் போட ஆரம்பித்து ரெண்டு பேரும் ஒன்றா சுற்ற ஆரம்பித்து அந்த பாடல்கள் நடந்துச்சு. நிவாஸ்கிட்ட பிடிச்சது என்ன அப்படின்னா, நிவாஸ் நிறைய அவார்டு வாங்கியிருக்கான் என்கிட்ட. அந்த அவார்டு வாங்கிட்டு அந்த அவார்டு வாங்கினது தெரியாமல் மறுநாள் காலையில் புதுசாக அவார்டு கேட்பான், சார் பேய் சார், ஏன்னா நேத்தானடா அவார்டு கொடுத்தேன் அப்படிம்பேன். காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மெசேஜ் போடுவான், I love you அப்படின்னு மெசேஜ் போடுவான். கால் நைட் அவார்டு கொடுத்துருப்பேன், காலையில் எனக்கு ஒரு மெசேஜ் வரும், எடுத்து பார்த்தா love you sir, love you, love யூன்னு 3 மெசேஜ் இருக்கும். நிவாஸ் வந்து கற்றுக்கிட்டது ஒன்றே ஒன்று தான். ஏன்னா ஒரு கட்டத்தில் நிவாஸ் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவனுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு வெறி இருக்குது. இசை வந்து சந்தோஷ் திங் மிஸ் சந்தோஷ் எனக்கு சொல்லியிருக்காரு, தலைவா அவன்கிட்ட நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, அவன் எப்படிப்பட்ட நீங்கள் உங்களுக்கு அவங்க செட் ஆவானான்னு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக அவனுக்குள்ளே பயங்கரமான ஒரு மியூசிக் சென்ஸ் இருக்குது, அவன் பயங்கரமான ஆள் தலைவா, அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் அவன்கிட்ட எப்படி பழகுவான்னு எனக்கு தெரியல, இதை மட்டும் தான் சொன்னார். அப்படி பயங்கரமான மியூசிக் சென்ஸில் ஒருத்தன் எப்படி மிஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்கள ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன்.
இந்த படத்தை இவ்வளோ பெரிய குவாலிட்டியாக இவ்வளோ பெருசாக அவன் மாற்றுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் முழுசாக என்னைய லவ் பண்ண ஆரம்பித்து என்னோட ஆர்ட் ஃபார்முக்கு மரியாதை கொடுத்து ராத்திரி பகலாக வேலை செஞ்சு, என்ன சொல்கிறது, எப்படியாவது என்னை கன்வின்ஸ் பண்ணி என்னைய வந்து அந்த I love you நான் திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிறத அவங்க 50 I love you அனுப்பியிருப்பா. நான் I love you இப்போ வரைக்கும் அனுப்பவே இல்லை. இப்போ சொல்கிறேன் நிவாஸ், I love you, ஓகேங்களா? நான் அனுப்பாமலே இருந்தேன். என் ஒய்ஃப் திட்டிக்கிட்டே இருக்கும், ஒரு மனுஷன் உன்னை நம்பி இவ்வளோ I love you அனுப்பி வைக்கிறான், நீ என்னன்னா ஓவரா பெரிய இவர் மாதிரி ஒன்றுமே அனுப்ப மாட்டேன். இதே வந்து சந்தோஷ் நாராயணனோ இல்லை வந்து ரகுமான் சாரோ அனுப்பியிருந்தா நீ இப்போ விட்டுருப்பியான்னு கேட்டேன். நான் சொன்னவர்கிட்ட இல்லை, அந்த I love you நான் திருப்பி அனுப்புனேன் அப்படின்னா திருப்பி அதுக்கப்புறம் அனுப்ப மாட்டான், அவன் அனுப்பிக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லி வச்சுருந்தேன். நிவாஸ் அவங்க அம்மா அப்பா, நிவாஸோட அம்மா அப்பா சொல்லி ஆகணும், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த ஃபஸ்ட் நாள் நிவாஸ் வீட்டுக்கு போயிருக்கும்போது நிவாஸோட அம்மா அப்பா என் கையில் பிடிச்சிட்டு சொன்ன முதல் வார்த்தையை மறக்கவே முடியாது, ஏன்பா இங்கே வந்த? சந்தோஷ் நாராயணன் வாழை படத்தில் அவ்வளோ அழகாக மியூசிக் பண்ணியிருக்காங்கப்பா, எதுக்குப்பா இங்கே வந்த நீங்கள் அப்படின்னு. எம்மா எம்மா தோசை சாப்பிட்டு போயாப்பா அப்படின்னா நான் சொன்னேன், அம்மா இல்லைம்மா நிவாஸ் தாம்மா. இல்லைப்பா. அப்போ கடைசி நாள் ஆடியோ லான்ச்லாம் முடிச்சுட்டு ஈவெண்ட்லாம் முடிச்சுட்டு அதே மாதிரி கையை பிடிச்சி சொன்னார், எப்பா இன்னொரு முறை நீ என் வீட்டுக்கு வரணும்பா, நிவாஸ் கூட இன்னொரு படம் பண்ணணும்பான்னு சொன்னார். நிச்சயமாக நிவாஸ் கூட நான் இன்னொரு படம் பண்ணுவேன். இன்னொரு படம் இல்லை, எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நிவாஸ் கூட படம் பண்ணுவேன். ஏன்னா நிவாஸ் என் சோல், என்னோட ஏதோ வகையில் நிவாஸை நான் பயங்கரமாக நேசிக்கிறேன். அதுக்கு காரணம் நிவாஸ் வந்து என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நான் நிறைய அவார்டு கொடுத்து ஒருத்தன் நீ நேசிக்கிட்டே இருக்காங்கன்னா அது நிவாஸ் மட்டும்தான். நான் 2 அவார்டு கொடுக்கும்போதே படம் சைக்கோண்டு போயிடுவாங்க பாதி பேர். நான் என்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வாங்கி இனி இப்பவும் நேசிக்கிட்டு இருக்கிற ஆன்மானா அது நிவாஸ் பிரசன்னா. நிச்சயமாக அவன் பெரிய உயரத்துக்கு போவார். ஏன்னா அந்த இடம் காத்துக்கிட்டு இருக்கு. அவனுக்குள்ள ஒவ்வொரு நாளும் என்கிட்ட பேசும்போது சொல்லுவான், ஏன் சார் நான் போக முடியாது சார், போக முடியாது சார்னு சொல்லி. நான் போகிற இடத்துல எல்லா இதுலேயுமே எல்லா மீடியாவிலையுமே முதல்ல பார்ப்பேன் நிவாஸ் பேர் இருக்கான்னு பார்ப்பேன். நிவாஸ் பிரசன்னாவுக்கு வாழ்த்து போட்டிருப்பாங்க, நிவாஸ் நிவாஸ்னு போட ஆரம்பித்தாங்க. இந்த படம் ஹிட் அடைஞ்சதை விட இந்த படம் தொடக்க இந்த ஆடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிவாஸ் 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 நிவாஸ்னு சொல்ல சொல்ல ஒரு மாதிரி நம்ம இந்த பாஷா படத்தில் ரஜினி சார் முதல் குத்து விளக்கு ஏற்றி வைப்பார்ல, அது மாதிரி முதல் குத்து விளக்கை வந்து மியூசிக்கில் ஏற்றி வச்சோம். லவ் you Nivas, நீ கண்டிப்பாக உனக்காக தான் நான் இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசணும்னு நினச்சதே உன்னை பற்றி மட்டும்தான். ஏன்னா நான் நிறைய இடங்களில் உன்னை பற்றி பேசலை. அதுக்கான காரணம் என்னை நிறைய கேள்வி வேறு மாதிரி கேள்வியில் கேட்டாங்க. நிவாஸ் த ஜெம், அவன் வந்து ஒரு பெரிய லெஜண்டாவுக்கான எல்லா தகுதியும் திறமையும், ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு லவ்வபிள் ஆன்மா, காதலால் நிரம்பி இருக்கிற ஒரு ஆன்மா. ஆண்களை பெண்களை எவ்வளோக்கு எவ்வளோ காதலிப்பானோ அதே அளவுக்கு ஆண்களையும் காதலிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஆன்மா. ரொம்ப நன்றி நிவாஸ்.
இந்த படத்தோட வெற்றியை நான் எப்படி பார்க்கறேன்னா, பரியேறும் பெருமாள்னு ஒன்று நாங்கள் ஆரம்பித்து ரெண்டு பேரும் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆகுது. இந்த படம் ரிலீஸ் ஆகி திருப்பி ரெண்டு பேரும் இதே சந்தோஷத்தோட, இதே சிரிப்போட, இதே முத்தங்களோட திருப்பி ஒரு மேடையை பகிர்ந்து திருப்பி ரெண்டு பேரும் சக்ஸஸ் கொடுத்து ஹிட்டு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கோம் அப்படின்னா எங்களுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒன்று அந்த லவ் மட்டும்தான். இந்த பெரும் உழைப்பையும் வந்து நான் வந்து செய்வதற்கு ஊக்கமாக இருந்ததுக்கான காரணம் ரஞ்சித் அண்ணா இருக்காரு, ரஞ்சித் அண்ணா நம்புறாரு, அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்கிறது, அவர்கிட்ட போய் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு. நான் ராம்சாருக்கு அப்புறம் நல்ல பேர் வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரே ஆள் ரஞ்சித் அண்ணா கிட்ட தான். ராம்சார்ட்ட எப்போவுமே 24 மணி நேரம் நல்ல பேர் வாங்கணும்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி ரஞ்சித் அண்ணாட்ட நல்ல பேர் வாங்கணும்னு ஆசைப்பட ஆரம்பித்தேன். இது ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ்ட் ஆனது தான் மாரி செல்வராஜ். அப்படி ஒரு நல்ல பேர் வாங்கிக்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பரியேறும் பெருமாளுக்கு லவ் you சொன்னார், இந்த படத்துக்கும் லவ் you சொன்னார், என்னுடைய எல்லா படத்துக்கும் சொல்லுவார், என்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார். அந்த அன்பை பாதுகாப்பதற்காகவே நான் தொடர்ந்து என்கிட்ட இருக்க சில விஷயங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றிண்ணா. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இது சரியாக முடிஞ்சிடுமான்னு ஒரு பயம் இருந்துச்சு. நம்ம பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றோம். இது வந்து இது நீளத்துக்கும் உங்களுக்கும் எனக்கும் இல்லை நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்கும் இது ஒரு முக்கியமான படமாகவும் நம்மளோட ஆகச்சிறந்த படமாகவும் இது இருக்கும்னு ஆசைப்பட்டேன். அது ஒவ்வொரு நாளும் பெரிய பயத்தை கொடுத்துச்சு, பதட்டத்தை கொடுத்துச்சு. எப்படி பெரிய இப்போ துருவுக்கு முன்னாடி விக்ரம் சார் அப்படிங்கிற ஒன்று வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி எனக்கு முன்னாடி எப்போவுமே ரஞ்சித் அண்ணா, ராம் சார்னு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். இவன் நம்பிக்கை நம்ம காப்பாற்றுவோமா, இவன் நம்பிக்கை நம்ம காப்பாற்றுவோமான்னு சொல்லி. இந்த படத்தோட வெற்றியை நான் எப்படி பார்க்குறேன்னா, முழுக்க முழுக்க நாங்கள் ரெண்டு பேருமே இன்னைக்கு பக்கத்தில் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது, எங்களை விளையாட வைத்த சந்தோஷமாக உங்கள் முன்னாடி சிரிக்க வச்ச வெற்றி தான் இந்த பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே மை மறந்து இருக்கோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய வெற்றியை கொடுத்த தமிழ் மக்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த சந்தோஷம் முழுக்க முழுக்க தமிழ் மக்களால் கொடுக்கப்பட்டது. ரெண்டு பேரை பற்றி நீங்கள் கான்ஃப்ளிக்டாக பேசிகிட்டே இருக்கீங்க, ஆனால் அந்த ரெண்டு பேரை சந்தோஷமாக வச்சுக்கிறதும் மொத்தம் தமிழ் மக்கள் தான். இந்த ரெண்டு பேரை மட்டும் மாரி செல்வராஜ், ரஞ்சித், மாரி ரஞ்சித், மாரி செல்வராஜ் பேசிகிட்டே இருப்பீங்க. ஆனால் எங்களை அதிகமாக நேசிக்கிறாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நேசிப்புக்காக தொடர்ந்து உண்மையாக இருக்கணும் ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறோம். ரெண்டு பேரும் அதுக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கோம்.